ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையே நடக்க போகிற டெஸ்ட் தொடர்லேருந்து மேலும் ஒரு நட்சத்திர வீரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து விலகி இருக்காரு. இப்போ வந்து ஓடிஐ சீரிஸ் வந்து போயிட்டு இருக்கு. இது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகும். டெஸ்ட் போட்டி, முதல் டெஸ்ட் போட்டி டிசம்பர் 26ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதில் வந்து ரோஹித், virat kohli போன்ற சீனியர் வீரர்கள் எல்லாருமே ரெஸ்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அணியில வந்து இணைய போறாங்க. இப்போ இதுல இருந்து டெஸ்ட் தொடர்ல இருந்து தன்னை விடுவிக்கும்படி பார்த்தீங்கன்னா பிசிசிஐ கிட்ட வந்து ishan kishan வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர்ல இருந்து ishan kishan வந்து வெளியில வந்து போயிருக்காரு. இவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா KS Bharat வந்து உள்ள வந்திருக்காரு. IPL போட்டிகளில் வந்து RCB அணிக்காக விளையாண்டு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தவர் தான் KS Bharat. இதுவரைக்கும் இந்தியாவுக்காக 5 டெஸ்ட் போட்டியில வந்து இவர் வந்து ஆடி இருக்காரு. ஏற்கனவே வந்து முகமது ஷமி வந்து காயத்தினால டெஸ்ட் தொடர்ல இருந்து விலகினாரு. இப்போ அவரை தொடர்ந்து ishan kishan பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. ஷமியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, சீனியர் வீரர், அவர் திரும்பி வந்தாலும் அவர் இருக்க ஃபார்முக்கு உடனே வாய்ப்பு கிடைச்சிடும். ஆனால் இஷான் கிஷானை பொறுத்த வரைக்கும் டீம்ல ஆல்ரெடி அவருக்கு போட்டியே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லு, ஜெய்ஸ்வாலு, ஸ்ரேயாஸ் ஐயர், ருதுராஜ் கெய்க்வாட்டு, KS Bharat இவங்களாம் வந்து இருக்காங்க. நார்மலாகவே வந்து டெஸ்ட் தொடரில் வந்து ishan kishan கொஞ்சம் சுமாராக தான் ஆடி இருக்காரு. அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து பெருசாக வந்து கிடைச்சது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் மட்டும் ishan kishan வந்து உள்ள வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சி ஆடி அவருடைய திறமையை ப்ரூவ் பண்ணார்னா அடுத்தடுத்த தொடரில் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. ஆனால் அவர் வந்து அதை பற்றி யோசிக்காம தனிப்பட்ட காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா வந்து விலகி இருக்காரு. நன்றி.